அந்த ஒற்றை வரி மந்திரம் என்னன்றதை நான் சொல்றேன். ஒன்பது இருபத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த நேரம் இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி செய்வதற்கான உகந்த நேரமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வழிபாடு செஞ்சு விநாயகரை கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் கேட்டதும் கொடுப்பார், கேட்காததையும் சேர்த்து கொடுப்பார். அந்த அளவுக்கு கேட்டால் மட்டும் ஆ நினச்சாலே போதும்னு நமக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னா மிஸ்டர் விநாயகர் தான். என்னுடைய ஆன்மீக அருள்நேயர்களுக்காக சொல்ல காத்திருக்கிறேன். யாருக்குமே சொல்லாத ஒரு விஷயம் உண்டுன்னா அது வேற எதுவுமே இல்லை, நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி தான். விநாயகர் சதுர்த்திக்கு என்ன பண்ணலாம், என்னவெல்லாம் பண்ணலாம். ஏன்னா நம்ம எதை நினைக்கிறோமோ அந்த ரூபத்தில் அப்படியே வந்து அருள் பாவனை செய்யக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் உலகத்துல உண்டு என்றில் அது விநாயகர் தவிர வேற யாரும் இல்லை. சும்மா வெறும் மஞ்சளை பிடிச்சாலும் அங்கே வந்து உட்காந்துப்பாரு, சும்மா வெறும் மண்ணை பிடிச்சாலும் அங்கே வந்து உட்காந்துப்பாரு, நீங்க வெள்ளி பிடிச்சாலும் அதுல வந்து உட்காந்துப்பாரு, தங்கம் பிடிச்சாலும் அதுல வந்து உட்காந்துருப்பாரு. நீங்க நினைச்சா மட்டுமே போதும், என்னை கூப்பிடுப்பா அந்த அடுத்த நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்லி காட் யாரு அப்படின்னா விநாயகர் மட்டும்தான். இந்த மாதிரி உற்ற துணையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய விக்னங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய இந்த விநாயகருக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி எப்போ வருது, எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு சின்ன கிளான்ஸ் எடுத்துக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். ஏன்னா சில பேர் இருபத்தி ஆறாம் தேதி விநாயகர் சதுர்த்தின்றாங்க, சில பேர் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தின்றாங்க. எப்போதாங்க விநாயகர் சதுர்த்தி வருது? எங்களுக்கு எல்லா நாளும் கொண்டாட ரெடி. சொல்லப்போனால் இந்த பதினஞ்சு நாளும் நாங்கள் நேற்றுலேருந்தே ரெடி ஆகிட்டோம். இந்த மாதம் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஃபன் பண்ணுறதுக்கு விநாயகருக்கு வாங்கணும் ரெடி பண்ணியாச்சு, எந்த மண்ணில் போய் அவரை பார்க்கணும் பார்த்தாச்சு, மோல்டு பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு என்ன மாதிரி நினைக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் ஒரு கிளாரிட்டிக்கு சொல்கிறேன். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாதம் மத்தியானம் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கே சதுர்த்தி அப்படின்னக்கூடிய அந்த திதி வந்துடுது. இயல்பாகவே கடவுள்களுடைய பிறந்த நாட்களை, கடவுள்களுடைய ஒரு எடுத்து கொண்டாடப்படக்கூடிய விழாக்கள் எல்லாமே திதிகளை அடிப்படையாக வைத்து தான் நிகழப்படும். அது நம்மளுக்கே தெரியும். அதுக்கான காரணமும் நான் பழைய வீடியோவில் நிறைய கொடுத்துருக்கேன். இந்த தடவை இந்த சதுர்த்தி திதி அப்படின்றது இருபத்தி ஏழாம் தேதி மதியானம் மூன்று ஐம்பத்தைந்து மணி வரைக்கும் நீடிக்கிறது. அப்போ விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஏழா அப்படின்னா நான் சொன்ன மாதிரி விநாயகருக்கு கொண்டாடுறதுக்கு நாலு கிழமை எது, எல்லா நாளும் கொண்டாடலாம். இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக இப்போ நீங்கள் எல்லா நாளும் என்னை பார்க்குறத விட என் பர்த்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும். எல்லா நாளும் விட நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற அன்றைக்கி நான் உங்களை பார்த்தா உங்களுக்கும் அந்த மகிழ்வு இருக்கும்ல. அந்த மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி இரவிலிருந்தே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் ஆரம்பித்து விடுகின்றன. இருந்தாலும் எப்போ காலையில் சூரிய உதயத்தப்ப ஒரு திதி இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த திதிக்கான ஒரு மகத்துவம் பொருந்திய நாளாக அந்த நாள் இருக்கும் என்று நம்மளுடைய முன்னோர்களால் ஒரு கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதை வச்சு தான் கணக்கும் பண்ணுறாங்க. இந்த நாள் இந்த திதி இந்த நேரம் அப்படி. சில சமயம் கோகுலாஷ்டமி கூட அப்படி இப்படி முன்ன பின்ன மாறி வரும். சில சமயம் நம்மளுக்கு பங்குனி உத்திரம் கூட முன்ன பின்ன இந்த மாதிரிலாம் மாறி வரும். பௌர்ணமி உத்திரம் இந்த மாதிரிலாம் மாறி வரும். தைப்பூசம் கூட அப்படிலாம் வரும். அந்த மாதிரி இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிச்சு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஓகே, அப்போ நான் நைட்டு நான் விநாயகரை கும்பிடக்கூடாது? தாராளமாக கும்பிட, நம்மளுக்கு தான் பஞ்சு நாள் கும்பிட போகிறோமே, அதனால ஒரு நாள் வந்து முன்னாடியே கும்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. சரி, ஓகே, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் விநாயகரை வாங்கிட்டு வந்தாச்சு. எந்த டயத்தில் நான் வந்து பார்த்து உட்கார வைக்கணும்? ஏன்னா எப்பயுமே நேரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு வீடியோலையும். ஏன் இந்த நேரம் முக்கியம்னா, நம்ம தூங்குற நேரத்தில் போயிட்டு நம்ம சாப்பிட முடியாது இல்லையா? சாப்பிட்ற நேரத்தை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தூங்கவும் முடியாது. அப்போ இந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு செஞ்சால் அந்த நேரத்திற்கான மகத்துவத்தையும் நாம் அனுபவித்துக் கொள்ள முடியும். அதனால தான் இந்த நேரத்தில் இதை பண்ணணும்னு சொல்லி விதிச்சாங்க. அந்த மாதிரி வழிபாடுகளுக்கென ஒரு சில நேரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகரை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கக்கூடிய காலம், நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து விநாயகரை கும்பிட ஆரம்பிச்சிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்திற்கு நேரம், நாள், கிழமை, திதி, யோகம், கர்ணம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் கரெக்டாக டைம் பார்த்து கரெக்டாக வந்து எனக்கான ஒரு வழிபாடுதலை நான் செய்து என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் நோட் பண்ணிக்கோங்க, இந்த நேரத்தை ஆறு டு ஏழு கண்டிப்பாக அந்த ஓரை வரும், அன்னைக்கு பண்ணலாம். அப்படி இல்லையா ஒன்பது இருபத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த நேரம் இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி செய்வதற்கான உகந்த நேரமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வழிபாடு செஞ்சு விநாயகரை கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் கேட்டதும் கொடுப்பார், கேட்காததையும் சேர்த்து கொடுப்பார். அந்த அளவுக்கு கேட்டால் மட்டும் ஆ நினச்சாலே போதும்னு நமக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னா மிஸ்டர் விநாயகர் தான். ஓகே, ஸோ நம்ம பூஜை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். ஓகே, அப்போ பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. எப்பயும் போல் அவல், பொரி, சுண்டல், கடலை, கொழுக்கட்டை, நம்மளுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வச்சு படைச்சாச்சு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் மேடம். ஸ்பெஷலாக என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு விஷயம் இந்த தடவை என்னுடைய ஆன்மீக அருள்நேர்களுக்காக சொல்ல காத்திருக்கிறேன். யாருக்குமே சொல்லாத ஒரு விஷயம். இதை யாரெல்லாம் கேட்கிறீரோ அவர்களெல்லாம் பாக்கியவான்கள், அவ்வளவுதான். ஏன்னா ரொம்ப சூட்சமம் ஒன்று இருக்குது. நான் எப்பயுமே சொல்ல மாதிரி சில சில விஷயங்கள் பண்ணும்போது நம்மளுடைய வாழ்வியல் மிகச்சிலுமையாக மாறும். எப்பயுமே நான் சொல்லிகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் தான், எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் சின்னூடு சொல்யூஷன் தான், எவ்வளோ பெரிய கதவுக்கும் சின்ன சாவி தான் நாங்கள். அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் சின்ன சொல்யூஷன் மோர் தென் ஹாஃப். அப்போ அந்த சொல்யூஷன் சின்னதுன்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. அதை கரெக்டாக நம்ம பண்ணும்போது மட்டும்தான் அதில் நாம் வெற்றி பெறுவோம். அந்த மாதிரி இந்த தடவை சில வழிபாடுகளை நீங்கள் செய்யும் போது, வழிபாட்டோடு சேர்ந்து சில விஷயங்களை நீங்கள் வந்து தயார் செய்து கொள்ளும் போது உங்களுக்கான வாய்ப்புகள் என்பது உங்கள் வாசல் படியை வந்து தட்டி கொண்டு காத்திருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி சித்தர்கள் சொன்ன சில விஷயங்களை நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது, எந்த மரம் பிரீத்தியோ இல்லையோ விநாயகருக்கு அரச மரம் தான் பிரீத்தி. நீங்கள் எந்த ராசிக்காரராகவே நம்ம இருந்து கொள்ளுங்க. இப்போ நான் சொல்கிறேன், இந்த வழிபாடை செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வழிபட்டீர்களே ஆனால் எண்ணி பதினோரு நாட்களுக்குள் நீங்கள் என்னெல்லாம் நினச்சி வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் டப்பு டப்பு டப்புன்னு விநாயகர் அப்படியே முடிச்சு கொடுத்து ஆ what next என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை பார்த்து புன்னகை செய்ய ஆரம்பித்து விடுவார். அதுதான் உண்மை. அவரை கொண்டு போய் நீங்கள் கரைச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை கொடுத்து விட்டு தான் போவார் நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்தீர்களே ஆனால். ஓகே, அப்படி என்ன வழிபாடு நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, அரச இலை எடுத்துக்கொள்ளுங்க. அரச இலை அஞ்சு அரச இலை இல்லை ஆறு அரச இலை, ஒன்றா அஞ்சு எடுத்துக்கோங்க, இல்லை ஆறு எடுத்துக்கோங்க. ஆறு எடுத்தீங்கன்னா இன்னுமே விசேஷம். ஆறு அரச இலை எடுத்து அந்த அரச இலையில ரெட்டு கலரில் குங்குமம் இருக்கும். நல்ல அரக்க குங்குமம்ல ரெட்டு கலர் குங்குமம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெட்டு கலர் குங்குமம் வாங்கி அந்த ரெட்டு கலர் குங்குமத்தில் பன்னீர் ஊற்றி குழைத்து கொள்ளுங்கள். நம்ம வீட்டில் ஏர்பட்ஸ் இருக்கும், இல்லை ஏதாவது குச்சி இருக்கும், அதை வச்சு ஸ்வஸ்திக் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை இந்த ஆறு அரச இலையிலையும் நடுவில் போட்டு விடுங்கள். கிளியர்? நான் இந்த பக்கம் இமேஜ் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன், அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. அரச இலைக்கு நடுவில் ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டு ஆறு ஸ்வஸ்திக் சிம்பிள் வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த ஆறு ஸ்வஸ்திக் சிம்பிள் மேலேயும் ஆறு மண் விளக்கு. ஏன்னா விநாயகருக்கு மண்ணுனாலே அவ்வளோ பிரீத்தி. மனுஷனுக்கு எதுலங்க பிரச்சனை? ஒரே ஒரு விஷயம் தாங்க, கடன், எதிரி, நோய், வம்பு, வழக்கு. இது மட்டும் முடிஞ்சுன்னா மனுஷன் நிம்மதியாக இருப்பான். பணம் காசெல்லாம் ரெண்டாவது. என்னதான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் உடம்புல வியாதி வந்துச்சுன்னா அந்த பணத்தை அனுபவிக்க முடியுமா? முடியாது. என்னதான் பணம் கோடி கோடியாக இருந்தால் எப்போ பார்த்தாலும் ஒருத்தன் நம்மளை கடுப்பேற்றிட்டு இருந்தால் முடியுமா? முடியாது. எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டே இருந்தால் மனசு நிம்மதியாக இருக்குமா? பணம் இருந்து நிம்மதியாக இருக்காது. அப்போ எல்லாவற்றையும் நாம் கடந்து வர வேண்டும் என்றால் இந்த ஆறாம் இடம், இந்த எட்டாம் இடம், இந்த பன்னிரெண்டாம் இடங்கள்லாம் நம்மளுக்கு வந்து நிவர்த்தி செய்யணும். இந்த மாதிரி நான் டெக்னிக்கலாக சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், இருந்தாலும் சூட்சமமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா மிஸ்டர் செவ்வாய் தான், மண்ணு தான். அதனால இந்த தடவை நம்ம நேரமோ என்னமோ தெரியல, இந்த விநாயகர் சதுர்த்தி வரும்போதும் செவ்வாய் புதனாகி அந்த வீட்டுக்குள் அழகாக அருள் பாவனை செய்து கொண்டு இருப்பார். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேங்க இந்த டே. ஏன்னா புதன்கிழமை வருது, விநாயகருக்கு பிடித்த நாளே புதன்கிழமை தான். அதை தாண்டியும் அஸ்த நட்சத்திரத்தில் வருது. விநாயகர்னாலே அஸ்தம் தான். விநாயகருக்கு என்ன வேணால் நீங்கள் நட்சத்திரம் சொல்லிட்டு போங்க, அஸ்த நட்சத்திரத்தில் விநாயகர் அருள் பாவனை செய்கிற மாதிரி வேறு எதுலேயுமே செய்ய மாட்டார். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய, அதுவும் செவ்வாயும் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய, கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாளில் வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது ஒரு மிகப்பெரிய மேன்மையை தரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும், நமக்கு நம்ம எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அப்போ கரெக்டாக நம்ம வழிபாடு செஞ்சு கரெக்டாக அந்த கீயை போட்டு அந்த ட்ரெஷரை ஓப்பன் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ இந்த ஆறு அரசையில் வச்சுட்டீங்க, நடுவில் ரெட்டு கலர் குங்குமத்தில் ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டீங்க. ஓகே, போட்டு முடிச்சுட்டு அந்த காம்பு இருக்குல்ல, அந்த காம்பில் சந்தன குங்குமம் போட்டு வச்சிருங்க. வச்சுட்டு அந்த இலையை ஒரு தடவை மனசார நினச்சிக்கோங்க. உங்களுக்கான ஏஞ்சல் இலை அதுதான். உங்களை கொண்டு போய் விநாயகர்கிட்ட உங்களுடைய கோரிக்கையெல்லாம் கொடுக்கக்கூடிய இலை அதுதான். அது மேலே ஆறு மண் விளக்கு, ஆறு அகல் விளக்கு வைத்து மூன்று எண்ணெய், ஒன்று நல்லெண்ணெய், ஒன்று நெய், ஒன்று தேங்காய் எண்ணெய். நான் திரும்ப இன்னொரு தடவை சொல்கிறேன், ஒன்று நல்லெண்ணெய், ஒன்று நெய், ஒன்று தேங்காய் எண்ணெய். இந்த மூன்று எண்ணெயும் சேர்ந்து கலந்து வைத்து ஒரு ஆறு விளக்கையும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்தீர்களே ஆனால் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் சரி, நாளைக்கு நீ இருக்கவே மாட்டேன்னு எவனாவது சொல்லி உங்களுக்கு ஒரு எதிரி இருந்தானா அவன் சொல்லி வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அவனே இருக்க முடியாத அளவுக்கு பிள்ளையார் வந்து முன்னாடி நின்று என்ன என் ஆளை பார்க்குறியா அப்படின்ற மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவார். உட்காந்த இடத்துல இருந்து வேலை செய்யறதுக்கு நம்மளால மட்டும்தாங்க முடியும். பிள்ளையாருக்கு இது ரொம்ப ஜாஸ்தி. அதனால் நம்ம போய் ஓடி உழைச்சலாம் இல்லை, உட்காந்த இடத்துலேருந்து எப்படி எப்படி அடுத்தவங்களை டைவர்ட் பண்ண முடியுமோ அதை சூப்பராக பண்ணுவார். அதனால் எப்பேற்பட்ட சனி அதிகமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வல்வினையாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது, இந்த ஒரு பிரார்த்தனையை வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு உங்களுக்கு வெற்றியை கொடுத்தே தீரும். ஆனால் எல்லாத்துலேயும் தேவை நம்பிக்கை மட்டும்தான். சும்மா மேம் ஏதோ சொல்கிறாங்க, நூறு பேர் வளர்கிற மாதிரி வளர்றாங்கன்னு நம்பிட்டு போனீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விநாயகருக்கும் கவலை கிடையாது, அவருக்கு இன்னும் கொடுக்கறதுக்கு நாலு பேர் இருக்காங்க, ஐ நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் நம்மளுக்கு தான் நஷ்டம். ஓகே, அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆறு அரச மரம் என்ன ஆகிட போகுது, நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், இதையும் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை மாறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல எப்பயுமே தெய்வம் மனுஷ ரூபாய்னு ஏதோ ஒருத்தவங்க மூலமாக தான் ஒரு விஷயம் கிடைக்கும். எனக்கு என் குருநாதர் சொல்லி கொடுத்தாரு, அந்த வழிமுறையை நான் இன்னைக்கு என்னுடைய ஆன்மீக அருள் நேயர்களுக்கு சொல்கிறேன். அப்போ இந்த வழிபாடை பண்ணுங்க. சரி, வழிபாடு இது பச்சாச்சு மேடம், நாங்கள் என்ன மேடம் பண்ணணும்? ஒரே ஒரு ஒற்றை வரி மந்திரம். உங்களுக்கு சான்ஸ்கிரிட் பிடிக்கும், அதன் மேல் நம்பிக்கை இருக்கிறது, இல்லை அதெல்லாம் ஓகே நம்புவோம் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளீம் கம் கணபதியே நமக, ஓம் ஐம் க்ளீம் கம் கணபதியே நமக, ஓம் ஐம் க்ளீம் கம் கணபதியே நமக அப்படின்னு இந்த ஆறு விளக்குலையும் ஒவ்வொரு தடவை சொல்லி உங்கள் கை நிறைய இருக்கக்கூடிய அருகம்புள்ளியும் அவங்க கை நிறைய இருக்கக்கூடிய பூக்களையும் போட்டு அந்த விளக்கை வந்து விளக்கில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்து இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வீட்டில் வச்சுருக்கக்கூடிய எல்லா நைவேத்தியம் வச்சு படைச்சிட்டு தேங்காயெல்லாம் உடைச்சிட்டு விநாயகருக்கு உங்கள் முறைப்படி நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ, நீங்களாச்சும் உங்கள் விநாயகராட்சி எப்படியெல்லாம் கொண்டாடி தீர்க்க முடியுமோ அப்படிலாம் மனசார ஆத்மத்தால் சரீரத்தால் எல்லாத்தையும் அவருக்கு கொண்டாடி தீர்த்து முடித்து விட்டு ஒரு நாலே நாள், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நாலு அருகம்புல் எடுத்து கையில் வைத்துக்கொண்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை கண்டிப்பாக ஐம்பத்தி நான்கு தடவை சொல்லி முடித்து விட்டு உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் விநாயகரிடம் வைத்து விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய் பாருங்க. உங்கள் பிரச்சனை நகர்ந்து போகிறத நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி உணர்வீங்க. இது நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி நிறைய நடந்திருக்கு. அதுவும் இந்த ஆவணி மாதம் நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்களிடம் காணாமல் போய்விடும். அந்த ஒற்றை வரி மந்திரம் இது மட்டும்தான். இது சித்தர் சொன்னது, அகத்தியர் சொன்ன இந்த ஒற்றை வரி மந்திரம். நீங்கள் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு கற்பூர ஆரத்திலாம் காட்டிட்டு அமைதியாக ஃபோனெல்லாம் பார்க்காம எதுவும் பேசாமல் உங்களுக்கே உங்களுக்குன்னு உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கு ஒரே ஒரு நிமிஷம், எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, ஒரே ஒரு நிமிஷம் ஆக போகுது. இந்த ஒரு நிமிஷம் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்கி விநாயகரோடு நீங்கள் இரண்டரை கலந்தீர்களே ஆனால் வரக்கூடிய ஒவ்வொரு மணி நேரமும் உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று வரக்கூடிய தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கி விடுவார் அந்த விக்னங்களை களையக்கூடிய விநாயகர். அந்த ஒற்றை வரி மந்திரம் என்னன்றதை நான் சொல்கிறேன், சைட்லேயும் உங்களுக்கு டெக்ஸ்டில் போடுவாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓம் க்ளீம் அங் உங், ஓம் க்ளீம் அங் உங், ஓம் க்ளீம் அங் உங். இதுதான் அகத்திய பெருமாள் அருளிய விநாயகருக்கான வசீகர மூல ரகசிய பிரயோக மந்திரம். கடவுள் அருள் இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த மந்திரம் கட. அதனால நீங்க மறக்காம நிறைய பேருக்கு, எத்தனை பேருக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்றீங்களோ, நீங்க ஒரு வாழ்க்கையில ஒருத்தருக்கு சொல்லி அவர்கள் வாழ்க்கை வழிகாட்டி உயர்த்தினீர்களால் அந்த புண்ணியமும் சேர்ந்து உங்களுக்கு தான் வரப்போகிறது. நான் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க சொல்றேன், சைட்லையும் போட சொல்றேன். நீங்க பிரார்த்தனையை முடித்து முடித்தப்புறம் ஒரு நாலு அருகம்புள்ள கையில வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு தடவை சொல்லி உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடி இந்த மந்திரத்தை சொல்லி திரும்ப திரும்ப ஓம் க்ளீம் அங் உங், ஓம் க்ளீம் அங் உங் அப்படி சொல்லிட்டு அந்த அருகம்புள்ள கையில வச்சுட்டு அந்த அருகம்புள்ள பிள்ளையாருக்கு சாத்திட்டு அப்படியே சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு, அப்பா என் கவலையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதுதான் என்னோட பிரச்சனை அப்படின்னு அவர்கிட்ட லிஸ்ட்டு போட்டு ஒப்பிச்சுட்டு நீங்கள் பேசாமல் டோரை சாத்திட்டு வந்துட்டீங்கன்னா அவராச்சும் உங்கள் பிரச்சனையாச்சும் அவர் தீர்த்துருவார். வேறு வேலையில் கொலக்கட்டெல்லாம் வச்சுருக்கணும்ல, சாப்பிட்டு ஏதாவது வேலை செய்யணும்ல, அதுக்காண்டி அந்த வேலையை கரெக்டாக மிஸ்டர் பிள்ளையார் பண்ணிடுவார். ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், மந்திரம் பழிப்பதும் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான புண்ணியங்களும் உங்களை வந்து சேருவதும் உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டும்தான் இருக்கிறது. யார் ஒருவர் நம்புகிறாரோ நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் நம்பி இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள். எண்ணி பதினோரு நாளுக்குள் உங்களுடைய தடைகள் அனைத்தும் உங் இருந்த இடம் தெரியாமல் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி தவிடு பொடி ஆகிடும். எதெல்லாம் நீங்கள் வேணும் வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்தா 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 பிரபஞ்சம் உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இவ்வளோ இருக்கா இந்த இதில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விநாயகர் நீங்கள் விட்டாலும் சரி, விநாயகர் உங்களை விட்டாலும் நீங்கள் விநாயகர் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு பிடிச்சிட்டு போகிற அளவுக்கு ஒரு மகத்தான ஒரு ஆற்றல் இந்த மந்திரம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். சரி, அடுத்து ஒரு டவுட் வரலாம், இது எப்பவுமே இந்த விநாயகர் சதுர்த்தியில் மட்டும்தான் சொல்லணுமா, அதுக்கப்புறம் சொல்லக்கூடாதா? எப்போ வேணால் சொல்லுங்க. மனம் அது செம்மையாகிற வரைக்கும் இந்த மந்திரம் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் மனம் செம்மையாயிடுச்சுன்னா மந்திரம் எதுக்கு? நீங்களாச்சும் விநாயகராச்சும் டேரெக்டாக கனெக்ட் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. அப்போ மனசு பக்குவப்படுத்துவதற்கு, மனசு ஒரு நிலைப்படுத்துவதற்கு, தேவையில்லாத நெகட்டிவ் தாட்லாம் நம்மளை விட்டு வெளியேறுவதற்கு, உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஓங்காரமும் ஆங்காரமும் உயர்ந்து எனக்குள்ளான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தி எனக்கான தேவையை அடைய வைப்பதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு மிகச்சிறந்த வழியில் கண்டிப்பாக பயன்படும். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய ஆன்மீக தகவலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறையா ஜோதிடர்கள், நிறைய ஆன்மீக அறிஞர்கள்லாம் வந்து உங்களுக்காக நிறைய செய்திகளை உங்களுடைய வாழ்வியல் செழிப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்கிற மாதிரியான நிறைய சொல்யூஷனை கொடுக்க தயாராக இருக்காங்க. இணைந்திருங்கள் ஆன்மீக அருள் சேனலோடு. நன்றி, வணக்கம்.